வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 15 அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மற்றும் கோழி பண்ணை இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கறிக்கோழி பண்ணைங்க. 5400 ஸ்கொயர் ஃபீட் கறிக்கோழி பண்ணை இருக்குதுங்க. இந்த கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான மரத்துலேயுமே பாரம்பரிய ஓடும் போட்டு இந்த கோழி பண்ணையை அமைச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணையில் கோழி இருக்குதுங்க. கோழிக்கு வயது பார்த்தீங்கன்னா 30 நாள் இருக்குங்க. இன்னும் 20 நாளில் பார்த்தீங்கன்னா கோழி விற்பனைக்கு தயாராகிருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. கோழி பண்ணைக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்குள்ளே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கோழியோட க்ரோத் நல்லா இருக்குங்க. இந்த கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு பராமரிப்பு பணியும் செய்ய வேண்டியது இல்லைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பூளவாடி குடிமங்கலத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. இரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய தோட்டம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோழி பண்ணையிலேயும் ஒரு இன்கம் வருதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேயும் ஒரு இன்கம் வருதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 55 தென்னை மரம் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 HP free EB இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க.
லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 15 வயது இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. தென்னந்தோப்பில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 1200 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 28 கிலோமீட்டர் வருங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரிக்கு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் 2 இருக்குதுங்க. போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா 5 HP free EB இருக்குதுங்க. 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் மொத்த விலையாக 70 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.